ஒரு நாளைக்கு இந்த இன்ப தமிழொலி ஈழத்தமிழனுக்கு சொந்தமான அவனுடைய சொந்த மண்ணில இருந்து கேட்கும். அதை நான் நம்புறேன்.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். துவாரகா பிரபாகரன் அவர்களுடைய வருகை 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மாவீரர் தின உரையோடு பெரிய அலையாக அவர் மீது சந்தேகங்களையும் அதே வேளையில் சில ஊடகங்கள் முன்னாள் போராளிகளுடைய செவ்விகள் மூலம் அவர்கள் உயிரோடு இல்லை என்ற செய்திகளை வலியுறுத்தி வந்ததும், அதனை தொடர்ந்து மே மாதம் 18ஆம் தேதி எழுச்சியும் எழுகையும் என்ற நிகழ்ச்சி உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரால் துவாரகா பிரபாகரன் அவர்களின் வழிகாட்டலில் நடைபெறுகிறது என்று பல ஐரோப்பிய நாடுகளில் இருந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பலர் சென்றதும், ஆனால் எதிர்பார்த்தபடி துவாரகாவினுடைய வருகை அல்லது உரை அங்கே நிகழாத ஒரு சிறிய ஏமாற்றம் எமது தமிழர்களுக்கு இருந்ததும், தொடர்ந்து அதே மே மாதம் 18ஆம் தேதி கார்த்திக் மனோகரன், மனோகரன் குடும்பத்தினர் தேசிய தலைவர் குடும்பத்திற்கு வீர வணக்கம் என்ற பெயரில் விளக்கேற்றல் மலர் தூவல் என்கின்ற ஒரு குடும்ப நிகழ்வை அரங்கேற்றி முடித்ததும், இப்பொழுது ஒரு மௌன நிலை தோன்றியிருப்பதும், பொட்டம்மான் அவர்களுடைய வருகை சம்பந்தமான வதந்திகள் அல்லது செய்திகள், புகைப்படங்கள் அவை போலியானவை என்ற பரப்புரைகள் என்று இப்படியான ஒரு சூழலில் 19ஆம் தேதி சுவிஸ் நேரம் இரவு 8:10 சுவிஸ் SRF என்று சொல்லுகின்ற அரச தொலைக்காட்சியில் ஓர் நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படவிருக்கிறது என்ற செய்தி இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. ஏன் இன்பத்தமிழொலி மட்டும்தான் இந்த விடயத்தை வெளிப்படுத்துகிறது என்பதால் காழ்ப்பு கொண்டவர்கள், சந்தேகம் கொண்டவர்கள், சந்தேக கண்ணோடு பலவிதமான தகவல்களை அவதூறுகளை பரப்பியவர்கள், மிரட்டல்களை விடுத்தவர்கள் எல்லோருக்கும் சுவிஸ் நாட்டின் அரச ஊடகம் இந்த விடயத்தை ஆய்வு செய்திருக்கிறது. உச்சரிப்பு சரியாக இருக்கிறதோ தெரியவில்லை. ரன்ஷவ் என்கின்ற ஜெர்மனிய மொழியிலே இருக்கின்ற இந்த வார்த்தை கண்ணோட்டம் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி ஒரு ஆய்வு நிகழ்ச்சியாக ஒளிபரப்பப்படவிருக்கிறது. இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை தேடிய பொழுது கடந்த மே மாதம் 18ஆம் தேதி நடந்த எழுச்சியும் எழுகையும் என்ற நினைவேந்தல் நிகழ்வில் இந்த தொலைக்காட்சியை சார்ந்தவர்கள் அங்கே வருகை தந்து படம் பிடித்ததை நீங்கள் பலர் கண்டிருப்பீர்கள். அது மட்டுமல்ல, மேடையில் இந்த நிகழ்ச்சியில்
இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சுவிட்சர்லாந்தின் உத்தியோகபூர்வ ஊடகமான SF இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வினையும் எங்களுடைய மக்களையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையிலே நீங்கள் துவாரகா பிரபாகரனுடைய இருப்பு பற்றிய உறுதித்தன்மை சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வழங்க விரும்பினால் வெளியே அவர்கள் காத்திருக்கிறார்கள். நீங்கள் சென்று அவர்களுக்கான உங்களுடைய கருத்துக்களை வழங்கலாம். அவர்கள் அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.
அந்த வகையில் பலர் அங்கே வெளியில் சென்று செவ்வி வழங்கியிருந்தார்கள். அந்த செவ்வியில் அந்த நேரத்தில் என் கைக்கு கிடைத்த ஒரே ஒரு புகைப்படம் துவாரகா பிரபாகரன் அவர்களின் தாய் மாமன் டென்மார்க்கில் வசிக்கும் ஸ்ரீ அவர்கள் செவ்வி வழங்கியிருந்தார். அதைவிட நான் அறிந்து கொண்ட வகையில் லண்டனில் இருந்து அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள சென்றிருந்தவர்களில் டாக்டர் ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களும் கவுன்சிலர் மேரி அவர்களும் அந்த செவ்வியை வழங்கியிருந்தார்கள் என்றும், அதே வேளையில் அங்கே சமூகம் அளித்திருந்த டென்மார்க்கிலிருந்து இந்த விடயத்தை தேசிய தலைவரின் குடும்பத்தோடு சென்று சந்தித்து வந்து சமூக பரப்பில் ஊடக பரப்பில் அந்த செய்தியை வெளியிட்ட அருணாக்கா அவர்களும் அங்கே செவ்வி வழங்கியிருந்தார். அத்துடன் உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைமை பதவியில் இப்பொழுது அதை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கும் அப்துல்லா அவர்களும் செவ்வி வழங்கியிருந்தார். இந்த தொலைக்காட்சி நிறுவனம் ஏன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது என்பதற்கான கேள்விகளுக்கான பதில்கள் இப்பொழுது எனக்கு சில கிடைத்திருக்கின்றன. அதாவது இந்த துவாரகா அவர்களுடைய வருகை சம்பந்தமான விடயம் பரபரப்பாக ஊடக பரப்புகளில், தமிழ் ஊடக பரப்புகளில் பேசப்பட்ட பொழுது அல்லது கருத்துக்கள் எதிர்மறையான கருத்துக்களும் பகிரப்பட்ட பொழுது அங்கே சுவிஸில் உள்ள சில கட்டமைப்புகளை சார்ந்தவர்கள் இந்த தொலைக்காட்சி நிறுவனத்தை நாடி இங்கே ஒரு பண மோசடி நடைபெறுகிறது, அது தமிழர்கள் மத்தியில் பிரிவினையை ஏற்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து இந்த தொலைக்காட்சி நிறுவனத்தை இதனை ஆய்ந்து மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இதில் சம்பந்தப்பட்டவர் குறிப்பாக அப்துல்லா போன்றவர்களை இந்த தொலைக்காட்சி நிறுவனம் நாடியிருக்கிறது, அவர்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறது. அப்பொழுது மே 18 இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்ற தகவல்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட காரணத்தை தொடர்ந்து அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றிருக்கிறார்கள். அத்துடன் இந்த விடயம் சம்பந்தமாக துவாரகா பிரபாகரன் அவர்களை செவ்வி காண்பதற்கு அல்லது அவருடன் பேசுவதற்கான முயற்சிகளையும் இந்த ஊடகம் முன்னெடுத்திருந்தது என்றும் அதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் துவாரகா பிரபாகரன் என்பவர் மித்துஜா ராஜரட்னம் என்கின்ற அந்த சர்ச்சையையும் புரிந்து வைத்துக் கொண்டிருந்த இந்த ஊடகம் அவர்களையும் இது சம்பந்தமான கருத்து பரிமாறல்களுக்கு நாடியிருப்பதாக செய்திகள் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இதே வேளையில் இந்த ஊடகம் துவாரகா பிரபாகரன் போலியானவர் என்கின்ற முன்னெடுப்புகளை முன்னெடுத்தவர்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்ட வேளையிலே மித்துஜா ராஜரட்னம் அவர்களையும் அணுகுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இதில் கலந்து கொள்ளவில்லை என்று அறிய கிடக்கிறது. ஆனாலும் அவர்கள் துவாரகா பிரபாகரன் என்று காணொளியில் தோன்றியவரையும் மித்துஜா ராஜரட்னத்தினுடைய புகைப்படம், வீடியோ போன்றவற்றையும் ஒப்பிட்டு சில கருத்துக்களை வெளியிட்டதாகவும் தகவல்கள் எனக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. நிகழ்ச்சி முடிந்ததும் அவை பற்றிய மேலதிக விவரங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். அதே வேளையில் மித்துஜா ராஜரட்னம் அவர்களை செவ்வி காணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நிலைமை இப்பொழுது தோன்றியிருக்கிறது என்பதையும் இன்ப தமிழ் ஒலி வானொலி ஒலிபரப்பின் ஊடாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வருகிற 19ஆம் திகதி இரவு 8:10 சுவிஸ் நேரம் SRF தொலைக்காட்சியிலே நேரலையாக ஒளிபரப்பாகிறது. இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக SRF தொலைக்காட்சி நிறுவனம் ஒரு முன்னோட்டத்தை வெளியிட்டிருக்கிறது. அந்த முன்னோட்டம் ஜெர்மன் மொழியில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய தமிழாக்கம் இவ்வாறு அமைகிறது. தமிழ் புலிகள் நன்கொடை விவகாரம், தலைவர் உயிருடன் இருக்கிறாரா? தமிழ் புலிகளின் தலைவர் உயிருடன் இருப்பதாக கூறப்படுகிறது. இதைத்தான் சுவிஸில் உள்ள போராளிகள் கூறுகின்றனர். தலைவருக்காக பெரும் தொகை பணம் வசூலித்ததாக இவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நன்கொடை ஊழல் சுவிட்சர்லாந்தில் உள்ள தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்துகிறது. கண்ணோட்டம் நிகழ்ச்சி நிதி சேகரிப்பாளர்களை பின்தொடர்ந்தது என்ற ஒரு முன்னோட்டத்தோடு இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக எனக்கு வந்த ஒரு குறும் செய்தி, அதில் அவர் குறிப்பிட்ட விடயம் எனக்கு ஆச்சரியத்தை தந்தது.
ப்ரோக்ராமில் ஆஸ்திரேலியாலேருந்து நீங்கள், சேரமான், மற்றது வந்து அப்துல்லா, மூன்று பேரும் தான் ஹீரோ சுவிஸ் டிவியில். மற்றது அந்த என்ன பிரபாகரன் இருக்கிறார் என்று சொல்கிற ஒரு குழப்படி, பிரபாகரன் இல்லை என்று சொல்லப்படுற ஒரு குழப்படி, மிதியா ராஜரத்னத்தின் குழப்படி எல்லாம் வருது அந்த வீடியோவில்.
இந்த தகவலை தெரிவித்த சகோதரன் தான் ஏற்கனவே அந்த நிகழ்ச்சியை பார்த்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஊடகம் இந்த விடயத்தை முன்னெடுத்து அதற்கான ஆய்வுகளை செய்திருப்பது, தகவல்களை சேகரித்திருப்பது இதுவரையில் தமிழர்கள் நாம் எமக்குள் இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்கிற பொழுது நம்பிக்கை ஈனங்களும் உதாசீனப்படுத்தல்களும் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். தேசிய தலைவரின் குடும்பத்தின் இருப்பு பற்றிய விவகாரம் ஒரு தேசிய ஊடகத்தின் ஊடாக சுயாதீன வகையிலே பகிரப்படுகிறது, அதே வேளையில் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது என்பது எமது அடுத்த நகர்வுகளுக்கு உறுதுணையாகவும் நம்பிக்கை தருவதாகவும் இருக்கும் என்று நம்புவோம். எப்படித்தான் இந்த நிகழ்ச்சியில் அந்த ஊடகம் இந்த விடயத்தை கையாண்டிருக்கிறது என்பதை காத்திருந்து பார்ப்போம். பார்த்தபின் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய்மண் காப்போம். புதியதோர் நம்பிக்கை தோன்றியதே, போராட்டம் மீண்டும் கால் ஊன்றியதே, எதிரியின் மனக்கோட்டை நொறுங்கியதே, ஈழமண் அறப்போரில் இறங்கியதே. தமிழர் நாம் ஒன்றாகி தாய்மண் காப்போம்.